இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கேன். பூந்தமல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமாலிசை, திருமாலிசையில் குளிர்ந்தனாகி உடனாகிய ஒத்தாண்டீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும். அந்த ஒத்தாண்டீஸ்வரர் ஆலயம் ரொம்ப சிறப்பு. இவருக்கு இன்னொரு பேர் உண்டு, அதாவது கரிகாச்சோழனுக்கு கை வழங்கிய ஆலயம்னு சொல்கிறாங்க. ஒரு கை வழங்கிய, அதாவது க கதையை தான் இப்போ சொல்ல போகிறோம். இப்போ மேலே பாருங்க, அந்த சிற்பம் தெரியுது பாருங்க. சுதை சிற்பமாக கோபுரத்தில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கோபுரம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் ஒரு விநாயகர் இருக்கிறாரு. விநாயகருக்கு தனி ஒரு அதாவது கலைநயமோட ஒரு கோபுரம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப விமானம் நல்லா இருக்கு. இங்கே இருக்கிற இந்த அஞ்சு நிலை கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சிற்பம் வச்சுருப்பாங்க. இது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிகாச்சோழன் இந்த வழியாக வரும்பொழுது காடுகளை ஒதுக்கி வராரு, யானை மேலே வராரு. அந்த யானை இருக்கு பார்த்தீங்களா, யானை மேலே வந்துகிட்டு இருக்காரு. வரும்போது கொடிகளை கொடிகளாக சூழ்ந்துருக்கு இல்லையா, அந்த கொடிகளை வெட்டும் போது சிவனோட தலையில கத்தி பட்டிருக்கும். அந்த கத்தி கூட அதில் தெரியுது பார்த்தீங்கன்னா, கத்தி பட்டு ரத்தம் வந்துடுது. ரத்தம் வந்தோடனே அப்போ சிவலிங்கத்தை பார்த்துட்டு கரிகாச்சோழன் என்ன பண்ணார், கையை வெட்டி அது மேலே வச்சு அதை இது பண்ணுறாரு. அப்போ சிவபெருமான் காட்சி கொடுத்து அவருக்கு கையை தருகிறார். அந்த அந்த காட்சியை அதில் அப்படி சிற்பமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சுதை சிற்பமாக இருக்குது. இந்த ஒத்தாண்டீஸ்வரர் தான் அவர் கை கொடுத்தாரு. அதை பா இதுதான் கோவில் பாருங்க, உள்ளே பாருங்க. உள்ளே வந்து ரொம்ப வீடியோ எடுக்க முடியாது. உள்ளேயும் கூட அந்த சிற்பத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோபுரத்தோட அமைப்பு என்னன்னா அரைவட்ட வடிவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான அமைப்பு. இங்கே வெளியிலேருந்தே நம்ம பார்ப்போம். கோபுரத்தோட அமைப்பு பாருங்க, எவ்வளவு அது நீளமாக அது மேலே அந்த அஞ்சு கலசம் வச்சிருக்காங்க. அரைவட்ட வடிவில் வளைச்சு வளைவாக இருக்கும். நீங்க நம்ம மதுரை அழகர் கோவிலும் இதே அமைப்பு தான் இருக்கும். அந்த கோபுரத்தோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இருக்கும், அரைவட்ட வடிவில் அமைஞ்சிருக்கும். இங்க இருக்க சிற்பங்களை பாருங்களேன், ரொம்ப விசித்திரமாகவும் வித்தியாசமாக ஊர் தோண்ட ஒரு சிற்பம், சிவபெருமானுடைய தலைகள், நிறைய தலைகள் வச்ச சிற்பம், வீணை வச்சிருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சிற்பம் பாருங்க. நிறைய சிற்பங்கள் இங்க இருக்கு. இது அப்புறம் கலைநயமா இருக்கு. உள்ள வந்து சுவாமி வந்து அருமையாக இருக்கிற ஒத்தாண்டீஸ்வரர், குளிர்ந்த நாயகி, ரெண்டு பேரும் தனி சந்நிதி இருக்கு. இங்க ஒரு தெப்பக்குளம் இருக்கு, வாங்க அந்த தெப்பக்குளத்தை காமிங்க. ரொம்ப அருமையா இருக்கு தெப்பக்குளம். இங்க பாருங்க தெப்பக்குளத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க தெப்பக்குளம். தெப்பம் கோவிலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு, உள்ள கூடி வரலாம் தெப்பக்குளத்துக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு. பாருங்க, நந்தி வந்து அப்படியே மனித உருவத்துல தலை மட்டும் நந்தி வச்சு நிறைய சிற்பங்கள் இங்க இருக்கு. உள்ள வந்தா பார்க்கலாம். இப்ப நம்ம வெளியில இருந்து வீடியோ எடுக்க உள்ள எடுக்க முடியல. இந்த சிற்பத்தை சிற்பங்கள்லாம் ரொம்ப நுட்பமா அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவருக்கு கைதந்த பிரான்னு ஒரு பேர் உண்டு. கைதந்த பிரான், அதாவது அந்த கரிகால சோழனுக்கு கையை கொடுக்குறாரு, அதனால கை கைதந்த பிரான்னு சொல்றாங்க. அந்த ஒத்தாண்டவர், இவருக்கு பேர் ஒத்தாண்டீஸ்வரர். இங்க இருக்க அம்மன் வந்து குளிர்ந்த நாயகி, எப்பயும் குளிர்ச்சியாவே இருப்பாங்களாம். அதனால அவங்களுக்கு குளிர்ந்த நாயகின்னு ஒரு பேர் உண்டு. ஆஹ் நீங்களும் இந்த பக்கம் திருவள்ளூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த குளிர்ந்த நாயகி உடனாகி ஒத்தாண்டீஸ்வரரை பார்த்து வழிபாடு பண்ணுங்க. கைதந்த பிரான் அவருக்கு இன்னொரு பேர் உண்டு. இங்க வந்து சிவபெருமான் வந்து உள்ள உள்ள பாத்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் இதுல சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது நவக்கிரகத்துக்கும் ஒரு ஒரு விமானம் கட்டி இந்த இங்க இருக்கு பாருங்க, இந்த பக்கம் இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய விமானம் இருக்கு பாருங்க, ஒன்பது நவக்கிரகத்துக்கும் அது ஒரு உள்ளேயே வச்சு இது பண்ணியிருக்காங்க. நம்ம ஒன்பது நவக்கிரகத்தை இங்க வந்து எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு பெரிய இவ்வளவு பெரிய ஒரு விமானம் கட்டி வழிபடல, எல்லாம் சின்னதா ஒரு ஓரத்துல வச்சிருப்பாங்க. இங்க வந்து தனியாவே ஒரு சந்நிதி வச்சிருக்காங்க. இங்க இருக்க கொடிமரத்தை பாருங்களேன், அதுல கொடி இப்படி போய் மேலே ஏறி படர்ந்துருக்கு பாருங்க அந்த கொடிமரத்துல. அதுதான் கொடிமரம். அது அதாவது தெய்வத்துக்கும் மனிதனுக்குள்ள பந்தத்தை இணைப்பது இந்த கொடிமரம் சொல்லுவாங்க. அந்த கொடிமரத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த கொடிமரத்துல பாருங்க, கொடிகள் படர்ந்தது போல அது செம்பு தகடுகளை உருவாக்கியிருக்காங்க. இந்த குளம் வந்து உள்ள போய் பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள் உள்ள நிறைய இருக்கு. நானும் உள்ள போய் வழிபட்டு வெளியே வந்தாச்சு. உள்ள வந்து முருகனுக்கு ஒரு சந்நிதி இருக்கு, ஆஹ் சிவனுக்கு தனியா ஒரு சந்நிதி இருக்கு, அம்பாளுக்கு சந்நிதி இருக்கு, நால்வருக்கு ஒரு சந்நிதி இருக்கு. எல்லாம் உள்ள நிறைய சந்நிதிகள் இருக்கு. இது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம் இந்த ஒத்தாண்டீஸ்வரர் ஆலயம். கண்டிப்பாக நீங்களும் வந்தா இங்க வந்து வழிபாடு பண்ணுங்க. குளிர்ந்த நாயகி உடனாகி ஒத்தாண்டீஸ்வரர் வழிபட்டுட்டு நம்மளும் செல்லுவோம். அடுத்து திரு திருத்தணிக்கு போறோம். அதனால அந்த வழியை போகும்போது அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.